Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். So daily GK test questions வந்து 30 30 கொஷின் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒன்பதாவது பார்ட்டில் இருக்க ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். டிஆர்பி எக்ஸாம், டெட் எக்ஸாம் படிக்கிறவங்க வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து எழுதி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி டெட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், மூல் சங்கர் என்ற இயற்பெயர் கொண்ட சமூக சீர்திருத்தவாதி யார்? மூல் சங்கர் என்ற இயற்பெயர் கொண்ட சமூக சீர்திருத்தவாதி யார்? Answer C Swami Dayananda Saraswati. ரெண்டாவது கொஸ்டின், அயோத்திதாசர் 1891ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவி முதல் மாநாடு எங்கு வந்து நடைபெற்றது? அயோத்திதாசரால் 1891ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பு நிறுவப்பட்டு முதல் மாநாடு வந்து எங்கு வந்து நடைபெற்றது? ஆன்சர் வந்து பி நீலகிரி. மூணாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு வந்து தொடங்கப்பட்டது? இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் தொடங்கப்பட்ட இடம் எது? Answer A Tarapur. நாலாவது கொஸ்டின், இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம் எதை தலைமையிடமாக கொண்டுள்ளது? இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம் எதை தலைமையிடமாக கொண்டுள்ளது? ஆன்சர் வந்து புதுடெல்லி. அஞ்சாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு எது? இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு எது? ஆன்சர் டி 1919. ஆறாவது கொஸ்டின், வேலூர் புரட்சிக்கு பிறகு திப்புவின் மகன்கள் எங்கு வந்து அனுப்பப்பட்டனர்? வேலூர் புரட்சிக்கு பிறகு திப்புவின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டனர்? ஆன்சர் ஏ கல்கத்தாவிற்கு. ஏழாவது கொஸ்டின், நீல் தர்பன் அதாவது இண்டிகோவின் கண்ணாடி என்ற தலைப்பில் ஒரு நாடகத்தை எழுதியவர் யார்? நீல் தர்பன் என்ற தலைப்பில் ஒரு நாடகத்தை எழுதியவர் யார்? Answer C Dinabandhu Mitra. எட்டாவது கொஸ்டின், மிதவாத தீவிரவாத காங்கிரஸ் எந்த மாநாட்டில் இணைந்தது? மிதவாத தீவிரவாத காங்கிரஸ் எந்த மாநாட்டில் வந்து இணைந்தது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ லக்னோ மாநாட்டில் இணைந்தது. ஸோ எந்த ஆண்டுனா 1916. ஒன்பதாவது கொஸ்டின், ஃபீனிக்ஸ் குடியிருப்பும் டாலஸ்டாய் பண்ணையும் யாருக்கு பயிற்சி தலங்களாக வந்து இருந்தன? ஃபீனிக்ஸ் குடியிருப்பும் டாலஸ்டாய் பண்ணையும் யாருக்கு வந்து பயிற்சி தலங்களாக இருந்தன?
ஆன்சர் டி சத்தியாகிரகிகளுக்கு. 10வது கொஸ்டின், இண்டிகோ பயிரிடும் முறை எங்கு பின்பற்றப்பட்டது? இண்டிகோ பயிரிடும் முறை எங்கு பின்பற்றப்பட்டது? Answer B Bihar. 11வது கொஸ்டின், முதலாவது சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற இடம் எது? முதலாவது சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற இடம் எது? Answer B Chengalpattu. 12வது கொஸ்டின், மின்கடத்தா பொருட்கள் இதில் எது தவறாக இருக்குது? 4 ஆப்ஷனில் மின்கடத்தா பொருள் எது? ஆன்சர் இரும்பு. மின்கடத்தா பொருட்கள் இதில் தவறாக உள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. இரும்பு மின் கடத்தும், இது எதுவுமே மின் கடத்தாது. 13வது கொஸ்டின், மன அழுத்தத்தை குறைக்கும் அமைதிப்படுத்திகளாக எது செயல்படுகின்றது? மன அழுத்தத்தை குறைக்கும் அமைதிப்படுத்தியாக செயல்படுவது எது? Answer Epsom. 14, 1937ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று காங்கிரஸ் கட்சி சார்பில் முதலமைச்சராக பதவியேற்றவர் யார்? 1937ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று காங்கிரஸ் கட்சி சார்பில் முதலமைச்சராக பதவியேற்றவர் யார்? Answer B Rajaji. 15, திராவிட நாடு திராவிடர்களுக்கே என முழங்கியவர் யார்? திராவிட நாடு திராவிடர்களுக்கே என முழங்கியவர் யார்? Answer A Periyar. 16வது கொஸ்டின், மாகாணங்களில் சுயாட்சி கொண்டு வந்த சட்டம் எது? மாகாணங்களில் சுயாட்சியை கொண்டு வந்த சட்டம் எது? ஆன்சர் 1935ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம். 17, 14 அம்சங்கள் அடங்கிய தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யார்? 16 அம்சங்கள் அடங்கிய தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யார்? Answer B Jinnah. 18வது கொஸ்டின், சென்னை மாகாண சபையின் முதல் தலைவர் யார்? சென்னை மாகாண சபையின் முதல் தலைவர் யார்? Answer B Rangaiah. 19வது கொஸ்டின், மக்கள் செல்வாக்கு பெற்ற வஉசியும் சிவாவும் கைது செய்யப்பட்டதை அறிந்து எங்கு கலகம் வெடித்தது? மக்கள் செல்வாக்கு பெற்ற வஉசியும் சிவாவும் கைது செய்யப்பட்டதை அறிந்து எங்கு கலகம் வெடித்தது? ஆன்சர் சி திருநெல்வேலியில. 20வது கொஸ்டின், 1709ஆம் ஆண்டு முழுமையான அச்சகம் சீகன்பால்கு என்பவரால் எங்கு நிறுவப்பட்டது? 1709ஆம் ஆண்டு முழுமையான அச்சகம் சிகன்பால்கு என்பவரால் எங்கு அச்சுக்கூடம் நிறுவப்பட்டது? ஆன்சர் ஏ தரங்கம்பாடியில. 21வது கொஸ்டின், ஒரே நிறை எண்ணையும் வெவ்வேறு அணு எண்ணையும் கொண்ட அணுக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஒரே நிறை எண்ணையும் வெவ்வேறு அணு எண்களையும் கொண்ட அணுக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஏ ஐசோபார்கள்.
22. யாருடைய அணு கொள்கையில் பருப்பொருட்களின் பல பண்புகள் விளக்க இயலவில்லை? யாருடைய அணு கொள்கையில் பருப்பொருட்களின் பல பண்புகள் விளக்க இயலவில்லை? Answer C John Dalton. 23. ஒரு நானோமீட்டர் என்பது என்ன? ஒரு நானோமீட்டரினுடைய அளவு என்ன? ஆன்சர் பி 1 × 10⁻⁹ மீட்டர். 24. புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியை நிறுவியவர் யார்? புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியை நிறுவியவர் யார்? Answer F.W. Ellis. 25. இந்தியாவின் முதல் முறையாக தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டதுடன் பெண்கள் வாக்குரிமை பெறவும் முக்கிய பங்காற்றியவர் யார்? இந்தியாவில் முதல் முறையாக தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டதுடன் பெண்கள் வாக்குரிமை பெறவும் முக்கிய பங்காற்றியவர் யார்? Answer A doctor Muthulakshmi Reddy. 26. August 28 1891ஆம் ஆண்டு ராபர்ட் கால்டுவெல் வந்து இறந்தார். எந்த பகுதியில் வந்து இறந்தார்? Answer C Kodaikanal. 27. மகாராஷ்டிராவில் பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? மகாராஷ்டிராவில் பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? Answer B Jyotiba Phule. 28. சமூக நீதியின் பிறப்பிடமாகவும் முகவரியாகவும் இருக்கும் மாநிலம் எது? சமூக நீதியின் பிறப்பிடமாகவும் முகவரியாகவும் இருக்கும் மாநிலம் எது? Answer A Tamil Nadu. 29. நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? Answer A James Chadwick. 30. ஒரு அணுவின் உட்கருவினுள் ஒரே ஒரு புரோட்டான் மட்டும் இருந்தால் அது எத்தகைய அணு? ஒரு அணுவின் உட்கருவினுள் ஒரே ஒரு புரோட்டான் மட்டும் இருந்தால் அது எத்தகைய அணு? ஆன்சர் ஹைட்ரஜன் அணுவாகும். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் தான் 30 கொஷின் வந்து நம்ம பார்த்தோம். டெய்லி இதே மாதிரி 30 30 கொஷின் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதோட 9வது பார்ட் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க, டெஸ்ட்டு முன்னாடி கொடுத்துருக்கிறதெல்லாம் அட்டன் பண்ணணும்னா ஸோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கோங்க. இந்த ஜிகேல வந்து நம்ம பேப்பர் டெட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு உங்கள் மேஜர் வைஸாக எல்லா டாப்பிக்குமே வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ பேப்பர் 1 வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இவிஎஸ் சப்ஜெக்டில் இருக்க கொஷின்ஸ் எல்லாமே இந்த டெஸ்ட்டில் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதான் எல்லாத்துக்குமே காமனாக இருக்க மாதிரி தான் நம்ம டெஸ்ட் வந்து கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு இருக்கும்போதே வந்து பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் வந்து நிறைய எழுதி பாருங்கள். ஸோ டெஸ்ட் கொஷின்ஸுமே வந்து நீங்கள் தொடர்ந்து எழுதி பார்க்கும்போது அந்த கொஸ்டின்ஸே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு மெமரியிலையும் வந்து சேவ் ஆயிரும். என்றைக்குமே வந்து மறக்காது. டெஸ்ட் எழுதி பார்க்குறது என்றைக்குமே மறக்காது படிக்கிறத காட்டிலும். ஓகேங்களா? ஸோ நிறையா வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். நீங்கள் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் டெஸ்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க. ஓகேங்களா? படிங்க, படிச்சுட்டு டெஸ்ட் வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே இருங்க. ஸோ நம்ம சேனலில் ஸ்டாண்டர்டு புக் வைஸாக நிறையா வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். என்ன நிறைய எல்லா வீடியோஸுமே வந்து நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. ஸ்கூல் புக்கு ஸ்டாண்டர்ட் வைஸாக இங்கிலீஷ் மேக்ஸ் இருக்குது, நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலில் இருக்கோம், உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் வீடியோஸ் இருக்குது. ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.